அனைவருக்கும் வணக்கம். அதிமுக அணியில் பாஜக, பாமக, தமாக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, புரட்சி பாரதம் என பல கட்சிகள் இருந்தன. 2021 சட்டசபை தேர்தல் முடிந்ததும் பாமக கலந்து கொண்டது. உள்ளாட்சி தேர்தலில் சீட் பங்கீடு மோதலால் பாஜக தனியாக போய்விட்டது. லோக்சபா தேர்தலில் மீண்டும் இணைவோம் என இரு தரப்பு தலைமையும் கூறியதை தொண்டர்களும் நம்பினர். ஆனால் அடுத்து இரு தரப்பிலும் சிலர் நடத்திய சொற்போர் விளைவாக பாஜக அதிமுக இடைவெளி பெரிதாகி annamalai யை காரணம் காட்டி பாஜக உறவை அதிமுக முறித்து கொண்டது. மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கும் பாஜகவை விலக்கியதால் கட்சியினர் சோர்ந்துவிடக் கூடாது என்பதால் லோக்சபா தேர்தலுக்கு வலுவான கூட்டணியை ஏற்படுத்துவோம் என்று நிர்வாகிகள் கூட்டங்களில் Edappadi Palanisamy கூறி வருகிறார். அதற்கான முயற்சியின் துவக்கமாக மதுரையில் நடந்த SDPI மாநாட்டில் பங்கேற்றார். லோக்சபா தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து 2024 சட்டசபை தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என உத்தரவாதம் அளித்து சிறுபான்மையினருக்கு வலை வீசினார். திமுக அணியில் உள்ள சில கட்சிகள் அதிருப்தியால் வெளியே வந்து அதிமுக அணியில் சேரும் என்று அவர் எதிர்பார்த்தார். இந்த நிமிடம் வரை அதற்கான அறிகுறி தென்படவில்லை. திமுக மீது அதிருப்தி இருந்தாலும் கூட்டணியை விட்டு வெளியேறும் மனநிலைக்கு எந்த கட்சியும் வரவில்லை. இதனால் புரட்சி பாரதம் தவிர வேறு துணையின்றி நிற்கிறது அதிமுக. எனவே வேறு வழியின்றி பாமக, தேமுதிக, நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கு தூது அனுப்பிவிட்டு பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் Edappadi Palanisamy. Poes garden இல் நுழைய அனுமதி கிடைக்காதா என பல கட்சிகள் ஏங்கிய காலம் என்று ஒன்று இருந்தது. இப்போதோ அதிமுக தலைமையகமான MGR மாளிகையின் கதவை திறந்து வைத்துவிட்டு யாராவது வரமாட்டார்களா என வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறார் Edappadi Palanisamy. சிங்கம் என நினைத்து அசிங்கப்பட்டது நரி. பர்பிகளை தேட கால்கள் கூட இனி இல்லை. அதிமுகவின் சகாப்தம் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. நன்றி.